இந்த வருடத்தோட கடைசி நாள் இன்றைய தேதி. இந்த நாள்லையும் மக்களுக்காக கைதாயிருக்காரு சீமான் அவர்கள்.
ஒரு லேடிஸ்க்குன்னு அவர் போயிருக்கிறாரு, அவர் எதுக்கு இப்போ அரெஸ்ட் பண்ணணும்?
புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றப்போ போராட தானே கேட்குறாங்க.
ஏன்னா போராட்ட கலானாலே அது சீமானாக தான் மாறிப்போச்சு. சீமானாலே போராட்டன்ற மாறிப்போச்சு.
அரசு கைது பண்ணுது.
இல்லை, இது விஜயா இருந்தாலும் சரி சீமானா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணுக்குன்னு வர்றப்ப எல்லாருமே கேட்டுத்தே ஆகணும் இதை.
ஒரு அநீதிக்கு எதிராக போராடுறவங்களே நீங்கள் அடக்கி ஒடுக்குறீங்க. ஆனால் வந்து பாதிப்பு உள்ளானவரை வந்து
இது ஒரு தேவையற்ற போராட்டம், அதனால கைது பண்ணாங்க அப்படி எடுத்துக்கலாம்.
கைது தான் தேவையற்றது.
அவர் எந்த போராட்டத்துக்கும் வந்து கண்டு அஞ்சிய ஆள் கிடையாது. அவர் பல சிறைகளை பார்த்தவர்.
இவங்க போராடி என்ன ஆயிட போகுது அப்படின்னு பொதுமக்களாகி நீங்களும் ஒரு சில பேர் நினைக்கலாம்.
அப்படி கிடையாது.
இருக்கிறதுக்கும் போராடுறதுக்கு மட்டும்தான் இங்கே மக்களுக்கு உரிமை இருக்கிறது. அதையும் இந்த மாதிரி நசுக்கும் போது
இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கல்லூரி படிக்கிற பொண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்திட்டாங்க.
ஆ ம்
அந்த பொண்ணுக்கும் சரியான நீதி கிடைக்கல. குற்றவாளிகளுக்கும் நிறைய பேர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. குற்றவாளிகளுக்கும் தகுந்த நடவடிக்கை வந்து இன்னும் அரசு பெற்று தரலை, அதாவது தண்டனைகள் பெற்று தரலை. இதை எதிர்த்து சீமான் அவர்கள் இன்றைய தினம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம், மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த பொண்ணுக்கு நீதி வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணலான்னு போகும்போது சீமான் அவர்களை இன்றைய தினம் கைது பண்ணிடுச்சு காவல்துறை.
ம் அப்படியா?
ஆமாம், பார்க்கலையா நியூஸு?
தெரியாது எங்களுக்கு. ஆ ஆ நாங்கள் இப்போ தானே வர்றோம். ஆ ஆ
காலையில் கைது பண்ணிட்டாங்க. எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த?
இது வந்து ரொம்ப இதாகுது. ஒரு லேடிஸ்க்குன்னு அவர் போயிருக்கிறாரு, அவர் எதுக்கு இப்போ அரெஸ்ட் பண்ணணும்? அது தப்பு தானே.
இல்லை, போராட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க அப்படின்னு அரசு நினைக்குதோ?
புரியலை.
போராட்டம் பண்ணி என்ன பண்ண போறீங்க, எதுக்கு மக்களை தூண்டுறீங்க அப்படின்னு அரசு நினைச்சிருக்குங்க.
இல்லை, ஒரு லேடிஸுக்கு சின்ன பையன் இது வந்து ஒரு இது மாதிரி தானே. ஒரு இளம்பெண்ணை வந்து இப்படி பண்ணக்கூடாது. யூனிவர்சிட்டிலே இப்படி நடக்குதுன்னா அப்போ மற்ற பக்கமெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காதுல்ல. இவர் நல்லதும் பண்ணியிருக்காரு, ஏன் இப்படி பண்ணாங்க? இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது உண்மையிலேயே.
பொதுமக்களாகி நீங்கள் கண்டிக்கிறீங்க. இது இவருக்கு மட்டும் நடக்கலை. நேற்றைய தினம் விஜய் கட்சியினர் வந்து பொதுமக்களுக்கு இது சார்ந்து விஜய் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தை பொதுமக்கள் கிட்ட, பெண்கள் கிட்ட சேர்க்கலான்னு போகும்போது அவங்களையுமே அரசு கைது பண்ணுது.
இல்லை, இது விஜயா இருந்தாலும் சரி சீமானா இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணுக்குன்னு வர்றப்ப எல்லாருமே கேட்டுத்தே ஆகணும் இதை. இது வந்து லேடிஸ் விஷயம், இது எல்லாரும் கேட்டுத்தே ஆகணும். இது ரொம்ப தப்பானதாக தான் இருக்குது.
இந்த கைது எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, இந்த கைது வந்து முறையற்ற கைது. ஏன்னா ஒரு நிகழ்வு ஏற்படுது அப்படின்னா அதுக்கு வந்து தடுக்கிறதுக்கோ இல்லை கண்டனம் தெரிவிக்கிறதுக்காவது இங்கே வந்து மனித உரிமை இருக்கணும். இது வந்து ஜனநாயகத்தின் குரல் வலையை கடிக்கிறதா தான் நம்ம பார்க்க முடியும். இது வந்து ஒரு ஜனநாயக ஆட்சியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி தடுக்கிறது, கண்டிக்கிறதையே வந்து தடுக்கிறது வந்து மிகப்பெரிய ஜனநாயக கொடுமை அது. ஏன்னா அவங்களுக்கு அந்த கண்டிக்கிற உரிமை கூட இல்லை அப்படின்னா மக்கள் வந்து இங்கே அடிமைகளாக தான் மாறி இருக்காங்க அப்படின்றத தான் அது எடுத்து காட்டும். இது வந்து பறந்துபட்டு இந்தியா முழுக்க போகும்போது இந்த செய்திகள் வந்து இங்கே ஆளும் அரசுக்கு வந்து ஒரு இழிவான ஒரு நிலையை தான் அங்கே தெரியும். அதனால் கண்டிக்கிறவங்கள கண்டிக்கிறதுக்கும் போராடுறதுக்கு மட்டும்தான் இங்கே மக்களுக்கு உரிமை இருக்கிறது. அதையும் இந்த மாதிரி நசுக்கும் போது இது இன்னும் பெருசாக வெடித்து வெளியே கிளம்பும். இதில் மாற்று கருத்து இல்லை. எங்கேயுமே ஒரு பந்தை கூட நீங்கள் தண்ணியில் அழுத்துனீங்கன்னா அது மேலே எழும்பி வரும். அதுபோல் இங்கே வந்து போராடுறதுக்கு வந்து கண்டிக்கிறதுக்கும் இங்கே அனுமதி மறுக்கப்படும் போது அது மிகப்பெரிய எழுச்சியாக மாறும். அதுவும் நம்ம சீமான் களத்தில் இறங்குறாருன்னா அது கண்டிப்பாக மிகப்பெரிய எழுச்சியாக மாறும். அவர் எந்த போராட்டத்துக்கும் வந்து கண்டு அஞ்சிய ஆள் கிடையாது. அவர் பல சிறைகளை பார்த்தவர். அதனால் இந்த சிறைவாசம் ஒன்றும் பெரியது இல்லை. அது வந்து இது ஜனநாயக படுகொலை அப்படின்ட்டு தான் வந்து சொல்லுவாங்க.
அரசை இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அரசை பார்த்து நீங்கள் ஒரு கேள்வி வைக்கணும்னா என்ன கேள்வி வைப்பீங்க?
ஒன்றும் இல்லை, சரியான முறையில் நீதி வழங்கு, சரியான திராவிட மாடல் ஆட்சியை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் ஒரு சுமூகமான மக்களை வந்து பதட்ட நிலையிலே வைக்காமல் கொஞ்சம் சுமூகமான நிலையில் கொண்டு போகணும். முக்கியமாக இந்த பல்கலைக்கழகத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த மாணவி அந்த நிகழ்வை வந்து அது மேலே மேலும் இந்த மாதிரி நடக்காமல் தீவிர பாதுகாப்பாக அங்கே கண்காணிப்பு ஏற்படுத்தி அதை செயல்படுத்தணும்.
இன்னொன்று என்ன, இப்போ இந்த வருடத்தோட கடைசி நாள் இன்றைய தேதி, இந்த நாள்லேயும் மக்களுக்காக கைதாயிருக்கார் சீமான் அவர்கள். அவரை எப்படி பார்க்குறீங்க? அவரை பற்றி ஒரு வரியில் எதனா சொல்லணும்னா?
இல்லை, அவர் வந்து அவரே சொல்லியிருக்காரு, என்னை வந்து நேஞ்சு விட்ட மாடா அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து அதை சொன்னால் கூட இந்த மக்கள் வந்து அப்படி தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் நான் அவரை. ஏன்னா போராட்ட கலானாலே அது சீமானாக தான் மாறிப்போச்சு, சீமானாலே போராட்டன்ற மாறி போச்சு. அதனால் வந்து சீமான் இருக்கிற வரைக்கும் இந்த மக்கள் வந்து கவலைப்படாமல் இருக்கலாம். ஏன்னா இந்த மக்களாட்சியை முழுமையாக தரப்போகிறதே சீமான் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நன்றி நன்றி. நகர்ந்தாங்க, அதை பார்த்தா காவல்துறை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டாங்க. எப்படி நான் பார்க்குறீங்க?
தப்பு தானே அது, பார்க்கணும் இல்லைண்ணா, பேசணும்ல. யாராவது ஒருத்தர் குரல் கொடுத்து பேசுகிறாங்கன்னா அது கேட்கணும்ல என்னன்னு.
ஆமாம், ஆனால் முன்னாடி அனுமதி கொடுத்துருக்காங்க.
அவர் போராட்டம் பண்ண
ஆனால் இன்றைக்கின்னு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணிட்டாங்க.
அது ஏதாவது
பொதுமக்களாகிய நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
தப்பு தானே அது. அவர் கண்டிப்பாக அது பண்ணி தான் ஆகணும், பேசி தான் ஆகணும்.
பண்ணி தான் ஆகணும்.
புகழ்பெற்ற அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றப்போ போராட தானே கேட்குறாங்க. அரசு அடக்குமுறை தான் அது. அரசாங்கம் அதுக்கான நடவடிக்கை எடுத்துருக்கணும். இப்போ இவங்களோட கோரிக்கையெல்லாம் என்னவா இருக்குன்னு நம்ம செய்தியில் பார்க்குறது என்னென்னா, யார் அந்த சாருன்னு கேட்குறாங்க. இப்போ அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து அந்த மாதிரி மிரட்டும் போது வந்து ஒரு அலைபேசி அவங்களுக்கு வந்து தொடர்பு வருது. அப்போ வந்து அந்த சாருன்னு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அவங்க. அப்போ யார் அந்த சாருன்றது நியாயமான கேள்வி தானே. இப்போ அவர் வந்து இப்போ நம்ம சமூக வலைதளங்களில் பார்க்கும்போது என்ன ஆகுது, அவர் வந்து பரவலாக வந்து திமுகவை சேர்ந்தவர் அப்படின்ற மாதிரி செய்திகள் உலா வருது. திமுகவை சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அமைச்சர் பெருமக்கள் எல்லாருமே பேசுகிறாங்க, நம்ம பார்க்குறோம். ஒரே ஒரு விஷயந்தான், அவர் வந்து யதார்த்தமாக வந்து ஒரு முறை வந்து ஒரு அமைச்சர் கூடயோ என்னமோ வந்து ஒரு புகைப்படம் எடுக்கிறாருன்றது யதார்த்தமான விஷயந்தான். அவங்க அமைச்சர் பெருமக்கள் வந்து ஒரு நலத்திட்ட உதவிகளாக இருக்கட்டும், ஒரு நிவாரணப் பணியாக இருக்கட்டும், அவங்க போகிற இடம்லாம் கூட போகிறாரு. அப்போ அது ஒரு முரணாக தானே இருக்குது அவங்களுடைய பதிலுக்கும் இதுக்கும். இப்போது தவறு செஞ்சவங்க யாராக இருந்தாலும், எங்கள் கட்சியாக இருந்தாலும் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு திமுகவோ இல்லை அரசு இதுவோ அமைச்சரவையில் இருக்கிற பெருமக்களோ சொன்னாங்கன்னா ஒரு நியாயம் இருக்குது. அதை விட்டுட்டு வந்து எல்லா ஆதாரங்களும் வந்து சமூக வலைதளங்களை கொட்டி கிடக்கு. அப்படி இருக்க சூழலில் அவங்க வந்து இப்படி பேசுகிறது அவங்களுக்கும் அந்த திமுகவுக்கும் வந்து அந்த நபர் செய்வதற்கும் சம்மந்தம் இல்லைன்ற ஒரு அப்பட்டமான ஒரு முரணாக தெரியுது. இது வந்து நேர்மையாக நடக்கணும், விசாரணை வந்து நேர்மையாக நடக்கணும். நேர்மையாக நடந்தால் ஒரு நல்ல விஷயந்தான். இப்போ இவர் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள்லாம் வந்து இப்போ கைது செஞ்ச விஷயம்லாம் வந்து ஒரு தேவையற்ற விஷயம். அடக்குமுறை வந்து எப்படி சொல்கிறது, அநீதிக்கு எதிராக போராடுறவங்களே நீங்கள் அடக்கி ஒடுக்குறீங்க. ஆனால் வந்து பாதிப்பு உள்ளானவரை வந்து
இது ஒரு தேவையற்ற போராட்டம், அதனால் கைது பண்ணாங்க அப்படி எடுத்துக்கலாம்.
கைது தான் தேவையற்றது, போராட்டம் வந்து தேவையானது தான், அவசியமான ஒரு விஷயம் தானே. இப்போ நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு போராட வேண்டிய அவசியமே கிடையாதுல்ல.
இப்போ இவங்க போராடி என்ன ஆகிட போகுது அப்படின்னு பொதுமக்களாகி நீங்களும் ஒரு சில பேர் நினைக்கலாம்.
அப்படி கிடையாது. எது ஒன்றுமே வந்து இப்போ போராட்டம் மூலிமா வந்து எவ்வளோ வெற்றிகள் நம்ம கண்டிருக்கோம்ல. அரசியல் வரலாறுல வந்து போராடாமல் எதுவுமே கிடைச்சது கிடையாதுல்ல. இப்போ அரசு நிர்வாகம் வந்து சரியாக இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது, யாருக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அந்த பாதிப்புக்குள்ளான அந்த நபருக்கு வந்து உடனடியாக அதே விசாரணை வந்து முழுமை பெறணும்ல முத. இப்போ இவங்க காவல்துறை தரப்புலேருந்து நம்ம பார்க்குறது என்னென்னா, விசாரணை முழுமை பெறவே இல்லை, இவர் ஒருத்தர் தான் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏன் முடிக்கிறாங்க? அது ஒரு 10 நாள் கூட ஆகட்டும், இல்லை ஒரு மாதம் கூட ஆகட்டும், முழுமையாக விசாரிக்கலாம்ல. அப்போ அதில் வந்து என்னென்னா அரசு மேலே வந்து காவல்துறை மேலே வந்து ஒரு நம்பகத்தன்மை வந்து மக்கள் வந்து இழக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. அப்போது எதிர்த்தரப்பில் எதிர்கட்சிக்காரங்க வந்து இப்போது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து போராடுறது வந்து ஒரு தவறான விஷயமா நமக்கு தெரியவே இல்லை. தேவையான விஷயம் தானே அது. போராடுறது தேவையான விஷயந்தான். போராட்டம் இல்லாமல் எதுவுமே கிடைக்காது.
இவர் சீமான் வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தது வந்து நல்ல விஷயமா பார்க்குறீங்களா இல்லை தேவையில்லாத ஒன்றா?
நல்ல விஷயம் தான், நல்ல விஷயம், நல்ல விஷயம் தான்.
நல்ல விஷயம்தான்.
இப்போ பொதுவாகவே பல்கலைக்கழகத்தில் வந்து பாதுகாப்பு வந்து போலீஸ் பாதுகாப்பு போடணும். சாதாரண ஒரு கம்பெனிக்கு போகிற 1008 இது கேட்குறான் போகிறாங்க. அது மாதிரி நல்ல இது போலீஸ் பாதுகாப்பு போட்டால் பிரச்சனை, டைட் பண்ணணும். பெரிய யூனிவர்சிட்டியில் அது மெட்ராஸில் அதில் பண்ணணும் அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம், நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்னு.
ஆமாம் ஆமாம், பாதுகாப்பு அது தமிழ்நாட்டில் நிறைய நடக்குது. அதெல்லாம் வந்து ஆளுங்கட்சியுடைய இது பிரச்சனைகள். என்ன பண்ண
இது எப்படின்னா இப்போ ஏற்கனவே ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த பாதிப்பின் பக்கத்தில் நிற்கணுன்றதுக்காக இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக இவர் போராட முன் வந்திருக்காரு. போராடுறவங்களும் இந்த மாதிரி கைது பண்ணால் எப்படின்னா பொதுமக்களாகி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
போலீஸ் ஆட்சியோட அது அதிகாரம் தான் அது. வேறு.
அதிகாரம் தான். இந்த அதிகாரம் வந்து சரியான முறையில்.
ஆமாம் ஆமாம், சரியாக நடக்குது. தமிழ்நாட்டில் நடக்கிறதே கிடையாது. எந்த ஆட்சி வந்தாலும் அப்படி தான் நடக்குது. அது சீமான் நல்ல மனுஷன் தான், அவர் நல்ல பொருள் கொடுக்குறாரு, பரவாயில்ல.
நன்றி நன்றி.
நன்றி.